டென்மார்க்கில் தஞ்சம் கோரிய 3500 பேர் தலை தெறிக்க தப்பி ஓட்டம். இவர்கள் எங்கு போயிருப்பார்கள்? தேடுகிறது போலீஸ். கடந்த 2013ஆம் ஆண்டில் இருந்து 2018ஆம் ஆண்டு வரை 3475 வெளிநாட்டவர்கள் டென்மார்க்கில் அரசியல் அடைக்கலம் கோர வந்தவர்கள் தப்பியோடிவிட்டார்கள். இவர்கள் அனைவரும் அடைக்கலம் நிராகரிக்கப்பட்டவர்கள். இவர்களை முறைப்படி அவர்களுடைய நாட்டிற்கு திருப்பி அனுப்ப வேண்டும். ஆனால் தப்பியோடிவிட்டார்கள். எங்கே சென்றிருக்கின்றார்கள் என்று தேடுகிறது போலீஸ். இது குறித்து கட்சிகள் தம்முடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றன. எதிர்க்கட்சியான சோசல் டெமோக்ராட் கட்சி கூறுகின்ற பொழுது, இவர்கள் தப்பி ஓடி எங்கோ தலைமறைவாக இந்த நாட்டிற்குள் தான் இருக்கின்றார்கள். இல்லை, இந்த நாட்டில் களவாக வேலை செய்து வாழ்ந்து வருகின்றார்கள். அடைக்கலமோ வதிவிட அனுமதியோ வைத்தியசாலை அனுமதியோ கிடைக்காத காரணத்தினால் அடிமாட்டு விலையில் வேலைகளுக்கு அமர்த்தி சிறியளவு சம்பளத்துடன் பெரும் கஷ்டங்களை பட்டு கொண்டிருப்பார்கள். ஆகவே இவர்களை கைது செய்து இவர்களுடைய சொந்த நாட்டுக்கு அனுப்புகின்ற பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றது. மேலும் டென்மார்க்கில் இருப்பவர்கள் இவ்வாறு அடைக்கலம் கோரி நிராகரிக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்படும் நிலையில் தப்பியோடியவர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடாது என்றும் கூறுகின்றது. அதேவேளை அரசாங்கத்திற்கு சார்பான வெளிநாட்டவர்கள் மீது கடுமையான சட்டங்களை முன்வைக்கின்ற முக்கியமான கட்சியாகிய டென்ஸ் ஃபோல்க பார்ட்டி கூறுகின்ற பொழுது, அவர்களுடைய எதிர்கால தலைவிதி சரியாக இல்லை, தப்பி ஓடிவிட்டார்கள், அவர்கள் எங்கே என்று எமக்கு தெரியாது என்று கூறுகின்றது. ஆகவே அவர்களை பற்றி கவலைப்பட எதுவுமே இல்லை என்பது இக்கட்சியினுடைய நிலைப்பாடாகவும், அவ்வாறு கைது செய்யப்பட்டால் அவர்களை அவர்களுடைய தாய்நாட்டுக்கே திருப்பி அனுப்புவதே சரி என்றும் கூறுகின்றது. ஆகவே இந்த 3500 பேரினுடைய எதிர்காலமும் நூலில் ஆடிக்கொண்டிருக்கின்றது.
3, 2, 1. Liftoff. Space Shuttle Flight.
NASA விண்வெளி கழகத்தினுடைய புதியதொரு ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. விண்வெளிக்கு செல்லும் ஒருவர் அவருடைய உடல் எடை குறையும் என்பது இதுவரை காலமும் பொதுவான ஒரு கருத்தாக இருந்தது. ஆனால் இப்பொழுது புதியதொரு ஆய்வை செய்து 20 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த அறிக்கையிலே 2 பேர் இடம்பெறுகின்றார்கள். ஒருவர் ஸ்காட், இன்னொருவர் மார்க் கெல்லி.
இந்த இருவரும் அமெரிக்கர்கள். இவர்கள் இருவரும் விண்வெளி பயணிகள். இதில் ஒருவராகிய மார்க் கெல்லியை கடந்த 2015ஆம் ஆண்டு விண்வெளிக்கு அனுப்பி 11 மாதங்கள் அங்கேயே இருக்க செய்தார்கள். இந்த இருவருடைய இரத்தம், சலம், மலம் உட்பட அனைத்தும் பரிசோதிக்கப்பட்டது. விண்வெளியிலிருந்து திரும்பிய மார்க் கெல்லியினுடைய உடலில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் அதிசயம் தருவதாக இருந்தது. காரணம், இவருடைய உடலில் நோயை எதிர்த்து போராடுகின்ற 811 செல் துணிக்கைகள் மாற்றமடைந்திருந்தன. மேலும் திராவகம், சக்தி தரும் நீர் அவருடைய மூளைக்கு நகர்ந்திருந்தது. அது அல்லாமல் அவசரமான ஒரு சூழ்நிலை அதிர்ச்சி ஏற்படுகின்ற பொழுது மூளை செயற்படுகின்ற வேகமும் குறைவாகவே காணப்பட்டது. எடையும் குறைந்திருந்தது. அவருடைய செல் துணிக்கைகளின் உயிர் வாழும் காலம் 6 நிமிடங்களுக்கு 13 மில்லி செகண்ட்கள் குறைவாக காணப்பட்டது. எனவே ஆயுள் குறைந்து காணப்பட்டது. இது விண்வெளியில் இருக்கின்ற பொழுதும் தரையில் இருக்கின்ற பொழுதும் மனிதனுடைய உடலிலும் அவனுடைய உள்ளத்திலும் அவனுடைய செல் துணிக்கைகளிலும் ஏற்படுகின்ற மாற்றம் குறித்த அறிக்கையாக இருக்கின்றது. 20 பக்கங்கள் கொண்ட இந்த அறிக்கை விண்வெளிக்கு பயணிப்போருடைய வாழ்க்கை தரையில் இருப்பவர்களுடைய வாழ்க்கையை விட குறுகியதாக இருப்பதாகவே இந்த அறிக்கையினுடைய தொகுப்புரை அடையாளம் காட்டுகின்றது. வடகொரிய அதிபர் அமெரிக்காவினுடன் மறுபடியும் பேச்சுக்களை நடத்துவதற்கு தயார் என்று அறிவித்திருக்கின்றார். அந்த நாட்டிலே நடைபெற்ற முக்கியமான மாநாடொன்றில் பேசுகின்ற பொழுது இவ்வாறு கருத்துக்களை தெரிவித்ததாக வடகொரியாவினுடைய KCNA தொலைக்காட்சி அறிவித்திருக்கின்றது. அவர் என்ன கூறுகின்றார் என்றால், முந்தைய பேச்சுக்கள், அதாவது சிங்கப்பூரில் வெற்றிகரமாகவும் வியட்நாமில் நடைபெற்ற பொழுது அது தோல்வியடைந்தது. வியட்நாமில் நடைபெற்ற பேச்சிலே அமெரிக்கர்கள் மிகவும் கடுமையான நிபந்தனைகளை விதித்த காரணத்தினால் அந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது. மூன்றாவது கட்டமாக நாங்கள் பேசுவதற்கு தயார் என்று அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். அவ்வாறு பேசுகின்ற பொழுது அமெரிக்கர்கள் தளர்வான யோசனைகளை முன்வைக்க வேண்டும் என்றும், அப்படி பேசுகின்ற பொழுது பேச்சுவார்த்தையை வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியும் என்றும் அவர் தனது தரப்பில் இருந்து அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். அதேவேளை வடகொரியாவில் மோசமான பட்டினி, வறுமை, வேலையின்மை, பொருளாதார கஷ்டங்கள் எல்லாம் அமெரிக்க தடைகளினால் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த தடைகளையும் விலத்தி தளர்வான சூழ்நிலையை ஏற்படுத்தி அணு ஆயுத கரு அறை இருக்கின்ற இடத்தை ஒரே அடியாக அழித்துவிட்டு நிற்கதியாக நிற்க வேண்டும் என்று கேட்கக்கூடாது. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக தம்மை மாற்றிவிட முடியாது. ஆகவே மாற்று திட்டம் ஒன்றுடன் வாருங்கள், நாங்கள் பேசலாம், பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் என்று இன்று புதிய அழைப்பை விடுத்திருக்கின்றார். இது TubeTamil காணொளி செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை.